சுழல் விளக்கு நேர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை ஒலிம்பிக் திருவிழா. எழுதியவர் தமிழ்மகன், வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.
அடுத்த வாரம் இதே சனிக்கிழமையன்று உலகமே ஒலிம்பிக் கொண்டாட்டத்தில் மூழ்கியிருக்கும். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 33வது ஒலிம்பிக் போட்டி ஜூலை 26ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஒலிம்பிக்கின் வரலாறு பல சுவாரஸ்யங்களை கொண்டது. ஏறக்குறைய 3000 ஆண்டு வரலாறு ஒலிம்பிக் போட்டிகளுக்கு உண்டு. ஆரம்பத்தில் இது ஒரு நாள் மட்டுமே நடைபெற்றது. காலப்போக்கில் கிரேக்கம் தன் வரலாற்று பெருமைகளை இழந்ததும் அந்த விளையாட்டுப் போட்டிகள் வழக்கத்தில் இல்லாமல் போயின. 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் குபெர்த்தன் என்ற பிரான்ஸ் நாட்டு பிரபுவால் இந்த போட்டிகளை நடத்தும் வழக்கம் மீண்டும் வந்தது. இவர் 1894ஆம் ஆண்டு அனைத்துலக ஒலிம்பிக் குழுவை உருவாக்கினார். 5 கண்டங்களை குறிக்கும் 5 ஒலிம்பிக் வளையங்கள் சின்னமாக உருவாக்கப்பட்டன. இது 1913இல் வடிவமைக்கப்பட்டு 1914இல் அங்கீகரிக்கப்பட்டு 1920 கோடை ஒலிம்பிக் விளையாட்டுகளில் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. இரண்டாம் உலகப்போர் நடைபெற்ற 1940, 1944 ஆண்டுகள் தவிர்த்து 1896 முதல் 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. கிரேக்கத்தில் ஒலிம்பியா நகரத்தில் இந்த விளையாட்டுப் போட்டிகள் நடந்ததால் இன்றும் அதை ஒலிம்பிக் போட்டிகள் என்றே அழைக்கிறோம். இந்திய ஒலிம்பிக் சங்கம் 1927ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. 1928இலிருந்து இந்தியா எல்லா போட்டிகளிலும் பங்கேற்றுள்ளது. இதுவரை மொத்தம் 25 பதக்கங்களை பெற்றுள்ளது. இவற்றுள் 10 தங்கப் பதக்கங்களும் 4 வெள்ளிப் பதக்கங்களும் 11 வெண்கலப் பதக்கங்களும் அடங்கும். இந்த ஆண்டு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் அனைத்தும் பாரிஸை சுற்றிலும் நடைபெறவுள்ளன. Stade de France, Roland Garros stadium மற்றும் சாம்ஸ் எலிசஸ் ஆகிய இடங்களில் போட்டிகள் நடைபெறும். ஒலிம்பிக் போட்டிக்கான முதல் சர்ஃபிங் போட்டி டஹிட்டியில் நடைபெறுகிறது. உலகின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவான இதில் 200 நாடுகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கிறார்கள். இந்நிலையில் பாரிஸில் உள்ள ஈஃபில் டவரில் ஒலிம்பிக் போட்டியை குறிக்கும் 5 வளையங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. பாரிஸ் 2024 ஒலிம்பிக் சின்னத்தின் பெயர் ஃப்ரைஜ். இது பிரிஜியன் மனித உருவங்களை கொண்டது. இது சுதந்திரத்தின் சின்னங்களாக தேர்வு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சின்னத்தின் நிறமானது நீலம், வெள்ளை மற்றும் சிவப்பு நிறங்களை கொண்டுள்ளது. இது பிரான்ஸ் நாட்டின் மூவர்ண கொடியின் நிறங்களை கொண்டது. அத்துடன் இந்த பிரைஜின் நடுவில் தங்க நிறத்திலான பாரிஸ் 2024 லோகோ இடம்பெற்றுள்ளது.
பாரிஸ் 2024இல் பிரெஞ்சு புரட்சியின் உணர்வை கொண்டாடும் நோக்கில் பிரிஜியன் தொப்பிகளை சின்னமாக வைக்க ஏற்பாட்டாளர்கள் தேர்வு செய்துள்ளனர். 206 நாடுகளைச் சேர்ந்த 10,500 விளையாட்டு வீரர்கள் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். இந்த முறை இந்தியா 100க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்களை ஒலிம்பிக் போட்டிக்கு அனுப்புகிறது. 10 பிரிவுகளில் இந்தியா பதக்கங்களை பெற வாய்ப்புள்ளது. அந்த பிரிவுகள் என்ன, விளையாட்டு வீரர்கள் யார் என்று பார்ப்போம். 2 முறை பேட்மிண்டன் பிரிவில் ஒலிம்பிக் பதக்கம் வென்ற PV சிந்து பதக்கம் வெல்ல வாய்ப்புள்ளது. 29 வயதான சிந்து 2016 ரியோடி ஜெனிரோ விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் மற்றும் 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வென்றதன் மூலம் 2 ஒலிம்பிக் பதக்கங்களை வென்ற முதல் இந்திய பெண் என்ற சாதனையை ஏற்படுத்தினார். ஈட்டி எறிதல் போட்டி வீரர் நீரஜ் சோப்ரா 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் வென்றார். தடகள போட்டியில் இந்தியாவின் முதல் ஒலிம்பிக் பதக்கத்தை வென்று அவர் நாட்டிற்கு பெருமை சேர்த்தார். பின்லாந்தில் நடைபெற்ற பாவ் நூமி விளையாட்டுப் போட்டியில் 85.97 மீட்டர் தூரம் எறிந்து தங்கப்பதக்கம் வென்ற சோப்ரா பாரிஸ் ஒலிம்பிக்கிலும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளார். லவ்லினா போர்கோஹைன் உலகில் 4ஆம் தரவரிசை குத்துச்சண்டை வீராங்கனை. டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெண்கலப் பதக்கம் வென்ற லவ்லினா போர்கோஹைன் இம்முறையும் ஒலிம்பிக்கில் பங்கேற்கிறார். 2018 மற்றும் 2019 மகளிர் உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப்பில் வெண்கலப் பதக்கங்களையும், 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தையும், 2023 உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப்பில் தங்கப் பதக்கத்தையும் வென்றவர். பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் பிரிவில் உலக தரவரிசையில் 3ஆம் இடத்து இணையான சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி மீது பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. டோக்கியோ ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கம் வென்ற பளுதூக்கும் வீராங்கனை மீராபாய் சானு காமன்வெல்த் போட்டியில் 2 தங்கம் மற்றும் 1 வெள்ளிப் பதக்கம் வென்றவர். ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்வார் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. 2 முறை உலக சாம்பியனான குத்துச்சண்டை வீராங்கனை நிகத் ஜரீன் முதல் முறையாக ஒலிம்பிக்கில் பங்கேற்கிறார். 2019இல் பல்கேரியாவில் நடந்த ஸ்ட்ராஞ்சா நினைவுப் போட்டியில் தங்கப்பதக்கத்தையும், பிப்ரவரி 2024இல் நடந்த 75வது பதிப்பில் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றவர். 51 கிலோ பிரிவில் இவர் போட்டியிடுகிறார். உலக தரவரிசையில் 6வது இடத்தில் உள்ள அன்டிம் பங்கல் கடந்த ஆண்டு நடந்த உலக சாம்பியன்ஷிப் மல்யுத்த போட்டியில் பெண்களுக்கான 53 கிலோ எடைப்பிரிவில் வெண்கலப் பதக்கம் வென்று ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றார். 2022, 2023இல் 2 முறை 20 வயதிற்குட்பட்டோருக்கான சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கப்பதக்கமும், 2023 ஆசிய விளையாட்டுப் போட்டியில் வெண்கலப் பதக்கமும், 2023 ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் வெள்ளிப் பதக்கமும் வென்றவர். இந்த ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவின் சார்பில் பெண்கள் அதிகம் நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். களமிறங்கும் இந்திய வீரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை ஒலிம்பிக் திருவிழா. எழுதியவர் தமிழ்மகன். வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.